ஒரு பெரிய நாடகத்தை வந்து இப்போ ஆரம்பிச்சாச்சு. என்ன நாடகம் தெரியுமா? ஏதோ திருட்டுத்தனமா அந்த வீட்டில் போய் திருடுவாங்களே அந்த மாதிரி அந்த கும்பலில் ஒருத்தங்க ஒரு நாலஞ்சு பேர் இதுக்குன்னு சுத்துறாங்க. அந்த முஸ்லீம் மதத்தில் வந்து திமுக கட்சியே ஒழியணும் அழியணும். ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா மாதிரி அவங்க வந்து வழி நடத்துனாங்க அந்த மக்களை. ஆனா அந்த அண்ணன் இறந்ததுக்கு கூட ஒருத்தர் கூட வரல. ஓம் நம சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Saamaaniyanin Kural குமுறல். திமுக ஒரு பெரிய நாடகத்தை வந்து இப்போ ஆரம்பிச்சாச்சு. என்ன நாடகம் தெரியுமா? இப்போ எல்லாரும் வந்து மலை மேலே ஏறலாம், தீப திருப்பரங்குன்ற மலைக்கு ஏறலாம். ஏன்னா இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு, கார்த்திகை மாதமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் எல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஒரு இதை வந்து புத்திசாலித்தனமாக கதையை ஓட்டினாங்க. என்னன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் தர்காவில் ஏதோ ஒரு ப நிகழ்ச்சி வருதான். அந்த நிகழ்ச்சிக்கு கொடியேற்றுவன்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு இது இல்லாமல் ஏதோ திருட்டுத்தனமாக அந்த வீட்டில் போய் திருடுவாங்களே அந்த மாதிரி அந்த கும்பலில் ஒருத்தங்க ஒரு நாலஞ்சு பேர் இதுக்குன்னு சுற்றுறாங்க. அந்த முஸ்லீம் மதத்தில் வந்து இந்த திமுகவுக்கு அடிமையாக ஆதரவாக இருக்கிறாங்களே அந்த காலனிக்கு பையங்க, அவங்க பார்த்தீங்கன்னா உடனே அந்த கொடியேற்றுறதுக்கு திருட்டுத்தனமாக தூக்கிட்டு ஓடுறானுங்க. இதை வந்து இந்து மக்கள்லாம் பார்த்துட்டு கொந்தளிச்சு நாங்கள் அப்போ அவங்கெல்லாம் வந்து போய் கொடியேற்றுறாங்க மலை மேலே ஏறின்னு சொல்லி நாங்களும் போய் விளக்கு ஏற்றுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய அது பூதாகரமாக ஆகிப்போச்சு. இப்போ அது வந்து அந்த பொது வெளியிலலாம் வந்து சோசியல் மீடியான்னு சொல்லுவாங்களே அதுலலாம் வெளியில் வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே இப்போ வந்து எல்லாரும் எல்லாருக்கும் அனுமதி உண்டு, திருப்பரங்குன்ற மலை மேலே போகலாம் வரலாம் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த திமுக ஒரு புதுசாக ஒரு அறிக்கையை விட்டுருக்கு, வெளியீடு விட்டுருக்கு. எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலையை பார்க்குறாங்க பாருங்கள். ஆனால் இவங்களெல்லாம் வந்து குடும்பமெல்லாம் நல்லா இருக்குமா? ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட இந்த இந்த குடும்பம் என்னைக்கு ஒளிஞ்சாதான், அந்த திமுக கருணாநிதி குடும்பம் என்னைக்கு ஒளிஞ்சாதான் அப்போ தான் இந்த தமிழகமும் நல்லாயிருக்கும். இந்த திமுக கட்சியே ஒளியணும் அழியணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ தென் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து இந்த ஜாதி ரீதியாக வந்து நிறையா வந்து பல பிரச்சனைகள்லாம் முன்னாடி நடந்திருக்குது. இப்போ அந்த அளவுக்கு இளைஞர்கள்லாம் தெளிவாயிட்டாங்க, புத்திசாலித்தனமாக வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை வச்சு தான் திமுக கருணாநிதியெல்லாம் பயங்கரமான ஒரு அரசியல் செஞ்சுருக்கான். அப்போ எந்த அளவுக்கு ஒரு கீழ் மட்டமான ஒரு புத்தி பாருங்க. ஆனால் என்னன்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஜாதியில ஒரு நல்ல தலைவர்கள் இருந்தாங்க. நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா மாதிரி அவங்க வந்து வழி நடத்துனாங்க அந்த மக்களை. என்ன ஆனால் இப்போ அதேமாரி எல்லா இதுலேயுமே இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. இப்போ அந்த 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 நபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ எந் எங்கிட்டு போகன்னு தெரியாமல் திக்கு தடுமாறி கடைசியில் பார்த்து இந்த திராவிட கும்பல்கிட்ட போய் விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பாவம் இறந்துட்டாங்க, அந்த தெய்வமாக இன்னைக்கு அவங்க அடைஞ்சிட்டாங்க, தெய்வம் அடை இதாகிட்டாங்க.
ஆனால் பாருங்க, இன்னைக்கு அந்த சமுதாயத்தில் வந்து அந்த தீபத்துக்காக ஏதோ மன உளைச்சலை தாங்க முடியாமல் அவர் வந்து இறந்துருக்காரு. அந்த அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியாக்கி அரசியலாக்கி இவனுக்கு என்னென்னமோ பண்ணலான்னு பார்த்தா அதில் என்ன ஒரு கால கொடுமை அப்படின்னா, அந்த இறந்தார் இல்லையா தீபத்தில் அந்த பூர்ணச்சந்திரன் அந்த அண்ணன் வந்து அவங்க குடும்பம் வந்து எல்லாருமே வந்து திமுகவில் இருக்கிறவங்களாம். திமுகவில் ரொம்ப வருஷமாக இருந்தவங்களாம், எல்லாருமே திமுக கட்சிக்காரங்களாம், அவங்க சொந்த பந்தம் எல்லாம். ஆனால் அந்த அண்ணன் இறந்ததுக்கு கூட ஒருத்தர் கூட வரல. இந்த திமுக வட்ட செயலாளர், இந்த மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், த மாவட்ட யாருமே வரலையா. ஏன்னா அவங்க வந்து குடும்பமே திமுக குடும்பமா. பாருங்க எப்படிப்பட்ட ஒரு, அப்போ எவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க பாருங்க. இந்த இந்து மக்களை தன்னோட சுயநலத்துக்காக மட்டும், தன்னோட தனக்கு ஓட்டுக்காக மட்டுமே பயன்படுத்திட்டு இன்னைக்கு ஒரு உணர்வான ஒரு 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 மத உணர்வோட இன்னைக்கு மன உளைச்சல் தாங்க முடியாமல் அவர் இறந்துட்டார். ஆனால் அந்த குடும்பத்துலேயும் பாவம் ரெண்டு சின்ன பிள்ளைங்க இருக்குது. ஆனால் அதெல்லாம் முக்கியம் கிடையாது. கிறிஸ்துமஸில் போயிட்டு குழந்தைங்களோட கும்மால் அடிக்கிறது, கூத்து கூத்து கூத்தடிக்கிறது. ஆனால் இதெல்லாம் எந்த விதத்தில் கால கொடுமை. அந்த ஆத்மாலாம் உங்களை சும்மா விடுமா? ஆ, எவ்வளோ பெரிய, இதுக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு அதே திமுக கட்சி இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குடும்பமே தி திமுகவோட விசுவாசியாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் இந்த துரோகம் தான். அப்போ திமுகனாலே வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் அவங்க வந்து துரோகி தான். தமிழக மக்களுக்கு மட்டும் கிடையாது, திமுக தொண்டர்களுக்கும் அவங்க துரோகி தான். அவங்கக்கிட்ட சுயநலம் மட்டும்தான் இருக்கும். தன் குடும்பம் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான். அது கருணாநிதியிலிருந்து ஸ்டாலின் வரைக்கும், உதயநிதி ஸ்டாலின்லேருந்து கனிமொழி வரைக்கும் இதுதான். இதில் நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் யோசிக்கவே வேண்டியதில்லை. நீங்களே நல்லா சிந்திச்சு பாருங்க, ஆராய்ஞ்சு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும், புரியும். ஏன்னா நீங்கள் இன்னும் வந்து இந்த திராவிட நாத்திகத்தை வந்து நம்பிட்டு இருந்தீங்கன்னா நாசமாக தான் போவீங்க. ஏன்னா தமிழகம் தத்தளிச்சுக்கிட்டு கிடக்கு, தடுமாறிட்டு கிடக்குது. தகுதி இல்லாதவங்ககிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு இன்னைக்கு பல போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்குது, பல இன்னல்களை சந்திச்சுட்டு இருக்குது, பல அநியாய அக்கிரமங்களை சந்திச்சுட்டு இருக்குது. சட்ட ஒழுங்கு கேவலமாக இருக்குது. தயவு செய்து சிந்திச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்ல வருஷமா, அடுத்த அஞ்சு வருஷமாவது நல்ல வருஷமா இருக்கணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.